இந்த வீடியோ பதிவில் சொல் மற்றும் அதுக்கான பொருள் என்னங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, 6ஆம் வகுப்பில் இருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கிற அனைத்து சொல்லும் பொருளும் அதை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 129 கேள்வி இருக்குது. இந்த கேள்விகளை முழுமையாக பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேள்விகளை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு உங்களுடைய ஸ்கோர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, ஓகே, நம்ம கேள்விகளை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். மேதினி என்ற சொல்லின் பொருள் என்ன? மேதினி, இதுக்கான விடை மேதினினா உலகம். அடுத்த கேள்வி தொன்மை. தொன்மை, இதுக்கான விடை தொன்மைனா பழமை. அடுத்த கேள்வி கொங்கு. கொங்கு, இதுக்கான பதில் கொங்குனா மகரந்தம். அதுக்கு அடுத்த கேள்வி அலி. அலி, அலி என்ற சொல்லுக்கான பொருள் அலினா கருணை. அடுத்த கேள்வி அலர். அலர், அலர் என்ற சொல்லின் பொருள் அலர்னா மலர்தல். அடுத்தது ஔடதம். ஔடதம், ஔடதம் என்ற சொல்லின் பொருள் மருந்து. ஔடதம்னா மருந்து. அடுத்தது மாசர. மாசர, மாசர அப்படின்னா குற்றம் இல்லாமல். அடுத்த கேள்வி தூற்றும்படி. தூற்றும்படி, இதுக்கான பதில் இகழும்படி. தூற்றும்படினா இகழும்படி. அடுத்த கேள்வி இளைத்து. இளைத்து, இளைத்து அப்படின்னா பதித்துன்னு அர்த்தங்க. அடுத்தது சமர். சமர் அப்படின்னா இதை எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்குங்க. சமர்னா போர்னு அர்த்தம். அடுத்த கேள்வி ஆழி. ஆழி, இதுக்கான விடை ஆழினா கடல். அடுத்த கேள்வி கூர். கூர், இதுக்கான பதில் கூர் அப்படின்னா மிகுதி. அடுத்தது ஏவல். ஏவல், இதுக்கான பதில் ஏவல்னா தொண்டு. அடுத்தது சுயம். சுயம், இதுக்கான விடை சுயம்னா தனித்தன்மை. சுயம்னா தனித்தன்மை. அடுத்த கேள்வி கும்பி. ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாமில் வர வாய்ப்பு இருக்குங்க. கும்பி, கும்பினா வயிறு. அடுத்த கேள்வி பூதளம். பூதளம், இதுக்கான பதில் பூதளம்னா பூமி. அடுத்தது நெறி. நெறி, இதுக்கான பதில் நெறினா வழின்னு அர்த்தங்க. நெறினா வழி. அடுத்தது ஒப்புமை. ஒப்புமை, ஒப்புமைனா இணை. அடுத்தது முகில். முகில், முகில்னா மேகம். முகில்னா மேகம். அடுத்த கேள்வி உபகாரி. உபகாரி. இதுக்கான பதில் உபகாரினா வள்ளல். அடுத்த கேள்வி நச்சரவம். நச்சரவம். இதுக்கான பதில் விடமுள்ள பாம்பு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. விடமுள்ள பாம்பு. அடுத்த கேள்வி கல்லலை. கல்லலை. இதுக்கான விடை கற்குகை. கல் அலைனா கற்குகை. அடுத்தது யாண்டு. யாண்டு. இதுக்கான பதில் எங்கே. யாண்டுனா எங்கே. அடுத்தது வாரணம். வாரணம். இதுக்கான பதில் யானை. வாரணம்னா யானை, வானரம் அப்படின்னா குரங்கு. சரிங்களா? அடுத்தது பரி. பரி. பரினா குதிரை. அடுத்தது மதலை. மதலை. மதலைனா தூண்ங்க. மதலைனா தூண். அடுத்து நெகிழி. நெகிழி. இதுக்கான பதில் தீச்சுடர். தீச்சுடர். அடுத்தது அழுவம். அழுவம். இதுக்கான பதில் அழுவம்னா கடல். இதை கேட்க சான்ஸ் இருக்குங்க. அழுவம்னா கடல். அடுத்து சென்னி. சென்னி. இதுக்கான பதில் சென்னி அப்படின்னா உச்சிங்க. அடுத்தது உரு. உரு. உருன்னா அழகு. உருன்னா அழகு. அடுத்து வங்கூல். வங்கூல். வங்கூல்னா காற்று. வங்கூல்னா காற்று. அடுத்தது எல். எல். இந்த எல் அப்படின்னா சாப்பிட்ற எள் இருக்கு இல்லைங்களா, அந்த எள்ளுக்கு வரும். இந்த எல் அப்படின்னா சூரியன். அடுத்தது வங்கம். வங்கம். இதுக்கான பதில் வங்கம் அப்படின்னா கப்பல். வங்கம்னா கப்பல். வங்கம்னா கப்பல். அடுத்தது மாட ஒள்ளெரி. மாட ஒள்ளெரி. இதுக்கான பதில் கலங்கரை விளக்கம். மாட ஒள்ளெரினா கலங்கரை விளக்கம். அடுத்தது நீகான். நீகான். நீகான் அப்படின்னா நாவாய் ஓட்டுபவன். நாவாய் ஓட்டுபவன். அடுத்தது வெற்பு. வெற்பு. வெற்புன்னா மலையை குறிக்கும். வெற்புன்னா மலை. அடுத்தது விச்சை. விச்சை. விச்சைனா கல்வி. அடுத்தது மடமகள். மடமகள்.
இதுக்கான பொருள் இளமகள். இளமகள். அடுத்தது தகலி. தகலி. தகலினா அகல் விளக்கு. தகலினா அகல் விளக்கு. அடுத்தது வன்சொல். வன்சொல். இதற்கு பொருள் கடுமையான சொல், கடுஞ்சொல் அப்படி வரும். அடுத்தது தாரணி. தாரணி. தாரணினா உலகம். தாரணினா உலகம். அடுத்தது இசை. இசை. இசைனா புகழ்ச்சி. இசைனா புகழ்ச்சி. அடுத்தது மயக்கம். மயக்கம். மயக்கம்னா கலவை. மயக்கம்னா கலவைங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது சேகரம். சேகரம். சேகரம்னா கூட்டம். சேகரம்னா கூட்டம். அடுத்தது காலன். காலன். காலன்னா யமன். அடுத்தது உவசமம். உவசமம். இதுக்கான பொருள் அடங்கியிருத்தல். உவசமம்னா அடங்கியிருத்தல். அடுத்தது பேர்தற்கு. பேர்தற்கு. இதுக்கான பொருள் அகற்றுவதற்கு. பேர்தற்குனா அகற்றுவதற்கு. அடுத்தது நிகழ் இகழும். நிகழ் இகழும். இதுக்கான பொருள் ஒளி பொருந்திய. ஒளி பொருந்திய. அடுத்தது மட்டு. மட்டு. மட்டுன்னா அளவுன்னு அர்த்தங்க. அடுத்தது முற்ற. முற்ற. இதுக்கான பொருள் ஒளிர. முற்றனா ஒளிர. அடுத்தது அகம்பாவம். அகம்பாவம். அகம்பாவம்னா செருக்கு. அகம்பாவம்னா செருக்கு. அடுத்த கேள்வி மதவேலங்கள். மதவேலங்கள். இதுக்கான பொருள் மத யானைகள். வேலம்னா யானைங்க. அடுத்தது பலவேய். பலவேய். இதுக்கான பொருள் முதிர்ந்த மூங்கில். பலவேய்னா முதிர்ந்த மூங்கில். அடுத்த கேள்வி அளந்தவர். அளந்தவர். அளந்தவர்னா வறியவர். அளந்தவர்னா வறியவர். அடுத்தது வாரி. வாரி. இதுக்கான பொருள் வருவாய். வாரினா வருவாய். அடுத்தது வெறீ. வெறீ.
இதன் பொருள் விரும்பி, விரும்பி. அடுத்தது யானர். யானர். இதுக்கான பொருள் புது வருவாய். யானர்னா புது வருவாய். அடுத்தது நமன் மரளி. நமன் அப்படிங்கிற சொல்லும் வரும், மரளிங்கிற சொல்லும் வரும். இதுக்கான விடை காலன். நமன்னாலும் காலந்தான், மரளினாலும் காலந்தான். அடுத்த கேள்வி, பிலம் முளை. ரெண்டு சொற்கள் வருங்க. பிலம்னா என்ன, முளைனா என்ன? பிலம்னா என்ன, முளைனா என்ன? இதுக்கான விடை மலைக்குகை. மலைக்குகை. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது அருவர். அருவர். அருவர்னா தமிழர். அடுத்தது கரி. கரி. கரினா யானை. அடுத்தது நம்பர். நம்பர். நம்பர்னா அடியார். நம்பர்னா அடியார். அடுத்தது பொச்சாப்பு. பொச்சாப்பு. இதன் பொருள் சோர்வு. பொச்சாப்புனா சோர்வு. அடுத்தது தாமசம். தாமசம். தாமசம்னா சோம்பல். அடுத்தது கந்தம். கந்தம். கந்தம்னா மனம். கந்தம்னா மனம். அடுத்தது வாவி. வாவி. வாவினா பொய்கை. வாவினா பொய்கை. அடுத்தது வளர்முதல். வளர்முதல். இதன் பொருள் நெற்பயிர். வளர்முதல்னா நெற்பயிர். அடுத்தது தரளம். தரளம். தரளம்னா முத்து. தரளம்னா முத்து. அடுத்தது பணிலம். பணிலம். பணிலம்னா சங்கு. அடுத்தது கலை. கலை. கலைனா கரும்பு. கலைனா கரும்பு. அடுத்தது கோடு. கோடு. கோடுனா குளக்கரையை குறிக்கும், குளத்தினுடைய கரை. அடுத்தது மேதி. மேதி. மேதினா எருமைங்க. மேதினா எருமை. அடுத்தது சுரிவலை. சுரிவலை. சுரிவலைனா சங்கு. சுரிவலைனா சங்கு. அடுத்தது வேரி. வேரி. வேரினா தேன். வேரினா தேன். அடுத்தது சிமயம். சிமயம்.
சிமயம்னா மலை உச்சி. சிமயம்னா மலை உச்சி. அடுத்தது பாண்டில். பாண்டில். பாண்டில்னா வட்டம். பாண்டில்னா வட்டம். அடுத்தது நாளிகேரம். நாளிகேரம். நாளிகேரம்னா தென்னை மரங்க. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளிகேரம்னா தென்னை மரம். அடுத்தது கோழி. கோழி. கோழினா அரச மரம். கோழினா அரச மரம். அடுத்தது இரும்போந்து. இதை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இரும்போந்து, இதன் பொருள் பனை மரம். இரும்போந்துனா பனை மரம். அடுத்தது தோம். தோம் அப்படின்னா குற்றம். குற்றம். அடுத்தது தாமம். தாமம். தாமம்னா மாலை. தாமம்னா மாலை. அடுத்தது வேதிகை. வேதிகை. வேதிகைனா திண்ணை. அடுத்தது வசி. வசி. வசினா மலை. வசினா மலை. அடுத்தது கலாம். கலாம். கலாம்னா போருங்க. கலாம்னா போர். அடுத்தது பொலம். பொலம். பொலம்னா பொன். பொலம்னா பொன். அடுத்தது மைவனம். மைவனம். மைவனம்னா மலை நெல். மைவனம்னா மலை நெல். அடுத்தது கடறு. கடறு. கடறுனா காடுங்க. கடறுனா காடு. அடுத்தது பொலம். பொலம். பொலம்னா அழகு. பொலம்னா அழகு. அடுத்தது துவரை. துவரை. துவரைனா பவளம். துவரைனா பவளம். அடுத்தது சதிர். சதிர். சதிர்னா நடனம். சதிர்னா நடனம். அடுத்தது தெங்கு. தெங்கு. தெங்குனா தேங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க சான்ஸ் இருக்குது. தெங்குனா தேங்காய். அடுத்தது வறுக்கை. வறுக்கை. வறுக்கைனா பலாப்பழம். வறுக்கைனா பலாப்பழம். அடுத்தது வெறி. வெறி.
வெறினா மனம். வெறினா மனம். அடுத்தது அடிசில். அடிசில். அடிசில் அப்படின்னா சோறு. அடிசில்னா சோறு. அடுத்தது மடிவு. மடிவு. மடிவுனா சோம்பல். மடிவுனா சோம்பல். அடுத்தது நந்து. நந்து. நந்துனா சங்கு. நந்துனா சங்கு. அடுத்தது புரிசை. புரிசை. புரிசைனா மதிலுங்க. புரிசைனா மதில். அடுத்தது புலை. புலை. புலைனா சாளரம். புலைனா சாளரம். அடுத்தது கயம். கயம். கயம்னா நீர்நிலை. கயம்னா நீர்நிலை. அடுத்தது பனை. பனைனா இங்கே பாருங்கள், 3 சுழி நை வந்திருக்கு. இந்த பனை வந்தால், 2 சுழி நை வந்தால் அது மரத்தை குறிக்கும். 3 சுழி பனை அப்படின்னா அது முரசை குறிக்கும். 3 சுழி பனைனா முரசு. அடுத்தது நியமம். நியமம். நியமம்னா அங்காடி. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வீடியோவை பார்க்குறீங்க, லைக் போட மறந்துடுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. வீடியோவை முடிஞ்சால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து 102வது கேள்வி. ரவி. ரவி சூரியன். ரவி அப்படின்னா சூரியன். அடுத்தது வெகுளி. வெகுளி. வெகுளினா சினம். வெகுளினா சினம். அடுத்தது நசை. நசை. நசைனா விருப்பம். அடுத்தது நேமி. நேமி. நேமினா சக்கரம். நேமினா சக்கரம். அடுத்தது விருச்சி. விருச்சி. விருச்சினா நற்சொல். விருச்சினா நற்சொல். அடுத்தது சுவல். சுவல். சுவல்னா தோல். சுவல்னா தோலுங்க. அடுத்தது கடும்பு. கடும்பு. கடும்புனா சுற்றம். கடும்புனா சுற்றம். அடுத்தது இரடி. இரடி. இரடினா திணைங்க. இரடினா திணை. அடுத்து படுகர். படுகர். படுகர்னா பள்ளம். படுகர்னா பள்ளம். அடுத்தது பொம்மல். பொம்மல். பொம்மல்னா சோறு. ஃப்ரெண்ட்ஸ், படுகர் இதை கேட்க சான்ஸ் இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது தன்பெயல். தன்பெயல்.
தன் பெயல்னா குளிர்ந்த மலை. தன் பெயல்னா குளிர்ந்த மலை. அடுத்தது பீடு. பீடு. பீடுனா சிறப்பு. பீடுனா சிறப்பு. அடுத்தது முனிவு. முனிவு. முனிவுனா சினம். முனிவுனா சினம். அடுத்தது நீபவனம். நீபவனம். நீபவனம்னா கடம்பவனம். நீபவனம்னா கடம்பவனம். அடுத்தது பண்டி. பண்டி. பண்டினா வயிறு. பண்டினா வயிறு. ஃப்ரெண்ட்ஸ், இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. பண்டினா வயிறு. அடுத்தது காருகர். காருகர். காருகர்னா நெய்பவர். ஃப்ரெண்ட்ஸ், இது போன எக்ஸாமில் வந்ததுங்க. காருகர்னா நெய்பவர். அடுத்தது வெறுக்கை. வெறுக்கை. வெறுக்கைனா செல்வம். வெறுக்கைனா செல்வம். அடுத்தது நொடை. நொடை. நொடைனா விலை. ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது. நொடைனா விலை. அடுத்தது பாசவர். பாசவர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். அடுத்தது ஓசுனர். ஓசுனர். ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். அடுத்தது மண்ணீட்டாளர். மண்ணீட்டாளர். இதுக்கான விடை சிற்பி. மண்ணீட்டாளர்னா சிற்பி. அடுத்தது கிளி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளினா பறவை. இந்த கிளி, இந்த கிளினா துணியை குறிக்கும். இந்த கிளினா துணி. இந்த கிளினா பறவை. இந்த கிளி, கிளினா பயம், அச்சம். அடுத்தது சுண்ணம். சுண்ணம். சுண்ணம்னா நறுமண பொடி. சுண்ணம்னா நறுமண பொடி. அடுத்தது சேக்கை. சேக்கை. சேக்கைனா படுக்கை. சேக்கைனா படுக்கை. அடுத்தது பாருங்க, யாக்கை. சேக்கைனா படுக்கை. யாக்கைனா உடல். யாக்கைனா உடல். அடுத்தது அசும்பு. அசும்பு. அசும்புனா நிலம். அசும்புனா நிலம். அதுவே விசும்பு அப்படின்னு கூட கேட்பாங்க. விசும்புனா வானம். அடுத்தது படலை. படலை.
படலைனா மாலை. படலைனா மாலை. அடுத்தது 129வது கேள்வி, கடைசி கேள்வி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த 129 கேள்வியில் உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சது? மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. எத்தனை கேள்வியை கற்றுக்கிட்டீங்க அதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரி, 129வது கேள்வியை பாருங்கள். துணர். துணர்னா என்ன? இதுக்கான பதில் துணர்னா மலர்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக, ஓரெழுத்து ஒரு மொழி, உவமையால் விளக்கப்பெறும் பொருள், கலைச்சொல் எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கோம். ஸ்கூல் புக்கை வச்சு போட்டிருக்கோம். சரிங்களா? ஸ்கூல் புக்கில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் எடுத்துட்டோம். அந்த வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கலைன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். மறக்காம அதையும் பார்த்துருங்க. எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துருங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.